BANKER VOICE.
வயல்ல வேலைக்கு ஆள் கிடைக்கல. ஒரு நாளைக்கு கூலி மட்டுமே 700 ரூபாயிலிருந்து 800 ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க. மிஷினரி எதுவுமே இல்லாம விவசாயம் பண்ணவே முடியாது அப்படிங்கிற சூழல் உருவாகிடுச்சு. டிராக்டர் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா 8 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க. அப்போ கவர்மெண்ட் இதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம் தான் வந்து SMAM Scheme. அப்படின்னா வந்து Sub Mission on Agriculture Mechanization. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா விவசாய மிஷின்களை கவர்மெண்ட்டு கம்மி காசுல வாங்குறதுக்காக கொடுக்குற சப்சிடி ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். இந்த திட்டத்து மூலமா tractor, rotavator, power tiller, harvester, sprayer இந்த மாதிரி எது வாங்கினாலும் நம்மளால சப்சிடி வாங்கிக்க முடியும். கவர்மெண்ட்டு எதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, வயல்ல ஆள் கிடைக்கிறதில்ல. கூலி விலை ரொம்ப அதிகமாயிடுச்சு. விவசாயிகளுக்கு இதனால லாபமே கிடைக்கிறதில்ல. இதுக்கான சிறந்த சொல்யூஷனா பார்க்கறது மிஷின் ஃபார்மிங் தான். அதுக்காக தான் இந்த SMAM ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த மிஷின் வாங்குறதுக்கெல்லாம் சப்சிடி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tractor, power tiller, rotavator, seed drill விதைக்கிறதுக்கு தேவையான கருவிகள், ஸ்ப்ரேயரு, ரீப்பர் அறுவடை பண்ணுறதுக்கு தேவையானது, ஹாப்பி சீடர் பயிர் விதைக்கிறதுக்கு தேவையானது, ஹார்வெஸ்டர் நெல், மக்காசோளம் அந்த மாதிரி அறுவடை பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து விதமான ஃபார்ம் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்குறதுக்காகவும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு சப்சிடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டிராக்டர் வாங்குறப்ப மட்டும் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம இண்டிவிஜுவல் ஃபார்மர்ஸாக, அதாவது தனிப்பட்ட முறையில் நம்ம டிராக்டர் வந்து இந்த சப்சிடி ஸ்கீம் கீழே வாங்குறோம் அப்படின்னா 35 HP வரைக்கும் இருக்க டிராக்டர் மட்டும்தான் சப்சிடி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை 35 HPக்கு மேலே இருக்க டிராக்டர் வாங்கணும் அப்படின்னா சப்சிடி கிடைக்காது. இதுவே நம்ம வந்து வாடகைக்காக வந்து விடுறதுக்காக கஸ்டம் ஹையரிங் சென்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இந்த திட்டத்துக்கு கீழே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நம்ம டிராக்டர் எல்லாத்தையும் வாங்கி நம்ம ஊரில் யார்கிட்ட டிராக்டர் இல்லையோ அவங்களுக்கு வாடகைக்கு விடுறதுக்கு. இந்த திட்டத்துக்கு கீழே நம்ம ஒரு வேளை சப்சிடி Apply பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிராக்டர் வந்து 40 HP அல்லது 50 HPயாக இருந்தால் கூட சப்சிடிக்கு வந்து எலிஜிபிள் ஆகும். சப்சிடி எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னா, இப்போது 5 ஏக்கருக்குள்ள நிலம் வச்சிருக்கவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 40% சப்சிடியாக கிடைக்கும். பெண்களோ அல்லது SC ST சமூகத்தை சார்ந்தவர்களோ இருந்தாங்க அப்படின்னா 50% சப்சிடி வந்து கிடைக்கும். கஸ்டம் ஹையரிங் சென்டர், அதாவது இவங்க நம்ம வண்டியை வாங்கி வெளியில இல்லாதவங்களுக்காக வாடகைக்கு விடுறதுக்காக அந்த கஸ்டம் ஹையரிங் சென்டர் பர்பஸ்க்காக ஒரு வேளை லோன் வாங்கணும், இல்லைன்னா ஒரு 2-3 பேர் சேர்ந்து குரூப்பாக வாங்குறாங்க அப்படின்னா 40% சப்சிடி வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ரொட்டவேட்டர் வாங்குறாரு. அந்த ரொட்டவேட்டரோட ப்ரைஸ் வந்து 1 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. 40% வரைக்கும் ரொட்டவேட்டருக்கு மானியம் வழங்கிட்டு இருக்காங்க. இதனால ஃபார்மர் வந்து வெறும் 60,000 ரூபாய் செலுத்தினா போதுமானது. இதுவே ஒரு Tractor வாங்குறாங்க அப்படின்னா 8 லட்ச ரூபாய் விலை சொல்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 3 லட்ச ரூபா மானியம் வருது அப்படின்னா, மீதி இருக்க 5 லட்ச ரூபாய் அவருடைய சொந்த பணத்தையும் போட்டுக்கலாம். ஒருவேளை வங்கியில லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா, பேங்க்ல லோனாவும் வாங்கி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிக்க முடியும். யார் யாரெல்லாம் இந்த திட்டத்துக்கு கீழே லோன் Apply பண்ணலாம் அப்படின்னா, ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸாக இருக்கணும். அதாவது சிறு குறு விவசாயி. 5 ஏக்கருக்குள்ள நிலம் இருக்கவங்க தான் சிறு குறு விவசாயின்னு சொல்லுவாங்க. பெரிய ஃபார்மர்ஸும் Apply பண்ணலாம். 5 ஏக்கருக்கு மேலே இருக்கவங்களும் Apply பண்ணலாம். பெண்கள், எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவங்க, ஃபார்மர்ஸ் குரூப், நிறைய ஃபார்மர்ஸ் சேர்ந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து வாங்கலாம். கஸ்டம் ஹையரிங் சென்டர், அதாவது வந்து Tractor-ஐ வாடகைக்கு விட்டு அது மூலமாக லாபம் ஈட்டுறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் ஓப்பனான ஸ்கீம் தான் இந்த ஸ்கீம். யாரெல்லாம் இந்த திட்டத்துக்கு கீழே Apply பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் எதுவுமே இல்லாமல் ஃபேக்காக லேண்ட் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த மாதிரி யாரும் வாங்க முடியாது. ஆல்ரெடி இந்த திட்டத்துக்கு கீழே பயன் பெற்றிருந்தா அவங்களும் இந்த திட்டத்தில் லோன் வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அப்ரூவலுக்கும் முன்னாடி மிஷின் வாங்கணும் அப்படின்னா அதையும் கவர்மெண்ட் ஏற்றுக்காது. கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இந்த மிஷினரிஸ்னால் வாங்குற மாதிரி இருக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் இந்த திட்டத்துக்கு கீழே Apply பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கணும். அது இல்லாமல் நம்மளுக்கு நிலம் இருக்குது, நம்ம விவசாயி அப்படிங்கிறதுக்காக பட்டா, சிட்டா, அடங்கல் இந்த மாதிரியான ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டு ஆக்டிவான அக்கௌண்ட்டாகவும் இருக்கணும். அதோட பாஸ்புக் ஜெராக்ஸு, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒருவேளை எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன மிஷின்ஸ்லாம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான கொட்டேஷன், இது எல்லாமே ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் வந்து நம்ம ரெடியாக வச்சுக்கிற மாதிரி. இந்த திட்டத்துக்கு கீழே சப்சிடி Apply பண்ணுறது ரொம்பவே ஈஸி. முதல்ல வந்து நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸுக்கு போங்க. அங்கே போயிட்டு SMAM இந்த ஸ்கீமில் Apply பண்ணோன்னு சொல்லுங்கள். ஆஃபீஸர் வந்து ஆன்லைனில் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்மளுடைய ஃபீல்டுக்கு விசிட் வருவாங்க. விசிட் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அப்ரூவல் பண்ணுவாங்க. அப்ரூவல் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம மிஷின் வாங்கலாம். ஒருவேளை அப்ரூவல் வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம மிஷினரிஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட். சப்சிடி எப்போ தான் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு ஃபீல்டில் வந்து வெரிஃபிகேஷன் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் 30லேருந்து 90 நாளைக்குள்ளே வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக இந்த மானியம் வந்து வந்துடும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வேளை தேவைப்பட்டது அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் இந்த அப்ளிகேஷனை வந்து Apply பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலமாக Apply பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை வந்து நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இந்த அப்ளிகேஷனை பெண்டிங்லேயோ இல்லாட்டி ரிஜெக்ஷனோ பண்ணாங்கனாலுமே அதுக்கான காரணங்களை தெளிவாக தெரிவிக்காமல் அவங்களால ரிஜெக்ட் பண்ண முடியாது. இந்த திட்டத்துக்கு கீழே யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்களுக்கு சப்சிடி மட்டும் வழங்குறது இல்லாமல் அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு பேங்க் லோன் வாங்குறதுக்கும் கவர்மெண்ட் வந்து உதவி பண்ணுறாங்க.
அதனால உங்கள்ட்ட பணம் இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட தேவையில்ல. ஈஸியா பேங்க்ல போயிட்டு லோன் Apply பண்ணி பேங்க் லோனும் வாங்கி நீங்க மாதம் மாதம் இஎம்ஐயும் கட்டிக்கலாம். கஸ்டம் ஹையரிங் சென்டர் பர்பஸ்க்கும் ஆல்ரெடி வந்து டிராக்டர் லோன் தந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வில்லேஜில் டிராக்டர் வாங்கி யார் யார்கிட்ட டிராக்டர் இல்லையோ அவங்களுடைய காடுகளை உழவு ஓட்டுறதுக்காக வந்து ரெண்ட்டுக்கும் வந்து கொடுத்துக்கலாம். இது மூலமாகவும் கவர்மெண்ட்ல சப்சிடி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பேங்க்ல லோனும் வாங்கிக்கலாம். மாதம் மாதம் உங்களுக்கு வாடகைக்கு போகிறதுனால வருமானமும் வரும். யூத்துங்களுக்குனா இதுவும் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் கவர்மெண்ட் வந்து பார்க்குறாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே முக்கியமாக என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, கண்டிப்பாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு மிஷினை வாங்குங்க. நடுவில் இடைத்தரகர்கள், டீலர்கள் அவங்கள சொல்கிறத நம்பாதீங்க. மிடில் மேனுக்கும் காசு தராதீங்க. ஏன்னா இது டைரெக்டாக கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அதுவும் பேங்க் அக்கௌண்ட்லேயே சப்சிடி கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இந்த திட்டத்துக்கு கீழே பயன்பெற முடியும். விவசாயி முன்னேறணும் அப்படின்னா மிஷின் வந்து கம்பல்சரி அவசியம் ஆயிடுச்சு. மிஷின் வாங்குறதுக்கு கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பேங்க்கு லோன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த SMAM ஸ்கீமுங்கிறது வந்து விவசாயிகளுக்கான ஒரு வரம். இந்த திட்டத்தை மிஸ் பண்ணாமல் நீங்களும் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா வாங்கி பயன்பெறுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.